ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் செய்கிற வேலை என்னன்னாக்கா கபோர்டு வேலை. கடப்பாக்கல் கபோர்டு போட்டுன்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே வந்து காடி எடுத்து வச்சுருந்தோம். அந்த சைடு இந்த சைடு ரெண்டு சைடு செவருக்கு கட்டு வேலைலாம் போடல. அந்த சைடு இந்த சைடு காடி எடுத்து காடிக்குள்ளே சொருவி வச்சுட்டோம். 4 கல் கடப்பாக்கல் கல் கபோர்டுக்கோசம் அந்த 4 கல் வச்சு சந்தை இந்த சந்துக்கு களை வச்சு ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். அதை அடிச்சு விட்டுருக்கிறாரு. இந்த வேலை தான் நம்ம செய்ய முடியும். எனக்கு நான் வெளியில் விட்டு விட்டு மழை பெய்யறதுனால வேறு வேலை செய்ய முடியாது. அதுக்கு தான் இந்த வேலை செஞ்சுன்னு இருக்கிறோம் இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து Kitchen ரூம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த Kitchen ரூமு, இந்த Kitchen வந்து சின்னது தான், 5க்கு 5 தான், பெருசு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த 5க்கு 5 ரூமில் இன்னும் இதில் ஒரு 4 கல் வரும் ஃப்ரெண்ட்ஸ், கடப்பா கல். அதான் காடி எடுத்துன்னு இருக்கிறோம். எல் ஷேப்பில் வருது. அந்த காடி வச்சு அப்படியே உட்கார வச்சிடலாம் எனக்கு. இந்த சைடு கூட கண்டி கல் கட்டி கடப்பா கல் உட்கார வச்சிடுவோம். 3 கல் வருது, இதில் 4 கல் வருது கடப்பா கல். இதில் 4 வந்துடல. அதே மாதிரி அந்த சைடு ஒரு 4 கல் கடப்பா கல் வரும். அந்த கடப்பா கல் கூட வச்சிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்களன்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வந்து 17 இன்ச்சு அகலம் இருக்குது. அதனால் 17 இன்ச்சு அகலத்தில் கல் வாங்கியிருக்கேன். இந்த 4 கல்லும் 17 இன்ச்சு அகலம் இது இருக்குது. 3 அடி நீட் இருக்குது. ஃபஸ்ட்டு வச்சோம் இல்லையா, அந்த கல் வந்து 3.5க்கு 17 இன்ச்சு இருந்தது. அது ஃபுல்லாக பேக் பண்ணியாச்சு. இது பேக் பண்ண உடச்சுன்னு இருக்கார்ல, இது பேக் பண்ணோம். அதை Kitchen பிளாட்ஃபாரத்துக்கு கீழே வந்து பூசு வேலை சீலிங் பூசின்னு இருக்கிறோம். பிளாட்ஃபாரம் கீழே ஃப்ரெண்ட்ஸ். இது எல் ஷேப் வருது இல்லையா, அதனால் எல் ஷேப் சீலிங்கிலேருந்து பூசு வேலை பண்ணின்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பண்ணிவிட்டு முடிச்சுட்டு கீழே வந்து ப்ளம்பிங் வேலை பேலன்ஸ் இருக்குது, அங்கே போய் பண்ணிவிடுவோம். இதுக்கு வந்து அந்த கல் வைக்கிறோம்ல, அந்த காடி எடுத்துருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு 3 அடிக்கு வந்து ஒரு கண்டி கல் கட்டி கண்டி கல் வச்சு கட்டிட்டு தான் கடப்பை கல் வச்சுருவோம். அதுவும் காமிக்கிற ஃப்ரெண்ட்ஸ். இதோ இந்த எல் சைடு பூசு வேலை பண்ணணும் இல்லையா, அதனால் பண்ணியிருக்கிறோம். இந்த வேலை முடிஞ்சது. அந்த வேலை தான் நமக்கு வேலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனல் வேலை இது தான். வேலை முடிஞ்சிச்சு. இப்போ செய்கிற வேலை வந்து சில்லற வேலை தான் செஞ்சுன்னு இருக்கிறோம். நம்ம அவுட்டரில் மொட்டை மாடியில் வந்து வெதரிங் டைல்ஸ் கூல் டைல்ஸ் போடலான்னு பார்த்தாக்கா மழை பெஞ்சுனே இருக்குது. ஏன்னா மழை பெஞ்சால் நம்ம ஒன்றுக்கு ஒன்று டைல்ஸ் தானே, ஒட்ட முடியாதனால அந்த வேலை செய்ய முடியல. நமக்கு மிஞ்சி போனால் ஒரு 2 வாரம் வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் டைட்டாக இங்கே. அதுக்கப்புறம் வேலை கிடையாது.
வேலை யாருன்னா கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன். நம்ம செய்கிற ஏரியாலாம் வந்து அம்பத்தூர், திருமலைவாயில், அண்ணனூர், ஆவடி, பெரம்பூர் இந்த சைடெலாம் நம்ம வேலை செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். கொரட்டூர், பட்டரவாக்கம் எங்கே இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் எல்லாம் நாங்கள் பண்ணி விட்ருவோம், வேலை செஞ்சிடுவோம். தயவுசெய்து எங்களுக்கு வேலை சொல்கிற மாதிரி இருந்தால் ஃபோன் பண்ணி சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ், செய்வோம். நியாயமான ரேட்டு தான் இருக்கும், அதிகமாக சொல்ல மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வேலை இருந்தாலும் ஒரே ரேட்டு தான், வேலை இல்லைனாலும் ஒரே ரேட்டு தான் செய்வோம். ரேட்டு தான் செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ், கூலிக்கு மட்டும் செய்ய மாட்டோம். எங்கள் வேலை பிடிச்சிதுன்னா எங்கள் சேனல் பாருங்கள், எல்லா வீடியோ போட்டிருக்கேன். வேலை ஓகே பிடிச்சிச்சின்னா நீங்கள் சொல்லலாம், இல்லைன்னா வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல வேண்டாம். தயவுசெய்து லைக் பண்ணிங்களன்னா நல்லாயிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீடியோ எங்கள் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுசாக பார்த்து ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்துட்டு முழு வீடியோ பார்த்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. இதுதான் எங்களுக்கு முக்கியமானது. இந்த கண்ணாரை மடிச்சுன்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த கண்ணாரை மடிச்சுன்னு இருக்கிறாரு. இந்த கண்ணாரை முடிஞ்சது அந்த பக்கம் கண்டிக்கல் கட்டு வேலை போடுவோம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ரொம்ப பெருசாகிடுது, இப்போ 9 நிமிஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கூட கொஞ்சம் ஸ்பீடாக தான் வச்சு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கூட இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் தெரியுது. அங்கே வெளியில் வேலைன்னாக்கா கீழே நம்ம இது ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டினோம் இல்லையா, ஃபஸ்ட் ஃப்ளோர் மேலேருந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோருக்கு பைப்புங்க, இந்த ட்ரைனேஜ் பைப்பு 4 இன்ச் பைப்பு 2.5 பைப்பு தனித்தனியாக போட்டோம் இல்லையா, அந்த லைனெல்லாம் சேம்பரங்களெல்லாம் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கோசம் நாங்கள் அங்கே போனோம். இது முடிச்சுட்டு கீழே போவோம். அது வீடியோ எடுப்பானான்னு தெரியல, நம்மளே தான் பார்க்கணும் வேலையை. அதனால் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்துடுறேன், இல்லைன்னா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் டெய்லி ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கண்டென்ட் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ இல்லையோ நினைக்கிறீங்க நமக்கு தெரியல. தயவுசெய்து நம்ம சேனல் வந்து முடிஞ்ச அளவுக்கு முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேலை முடிஞ்சது. நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து அந்த கடப்பக்கல்ல காடி எடுத்திருக்காங்க இல்லையா, அந்த காடிக்கு வந்து கண்டிக்கல்லு கட்டுறது வந்து நான் வீடியோவில் அப்லோட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் சிங்க்கு வைக்கணும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க்கு, 1.5க்கு 1.5 சிங்க்கு சைஸு. இது மொத்தமே 5 அடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது Kitchen 5 அடி Kitchen லேயே இவ்வளோ வேலை நடக்குது. Kitchen பிளாட்ஃபார்மு, அதுக்கு ஒரு கபோர்டு, அதே மாதிரி அதுக்கு ஒரு விண்டோ, அதில் வென்டிலேஷனு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபேனு, அப்புறம் ஃப்ரண்ட்டில் கோலா எல்லாமே வருது இதில். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து விட்டுடாதீங்க, ஃபுல்லாக முழுசாகவும் பாருங்கள். வேலை செய்கிறது அப்படியே எடுத்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஒன்றும் எடிட்டிங் ஒன்றும் பண்ணல. வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ரெண்டாவது இருக்கிற வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பீடு வளர்த்துறேன், இவ்வளோ தான். அவ்வளோதான் பண்ணி நான் உங்களுக்கு அப்லோட் அப்படியே பண்ணி விட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எடிட்டிங் பண்ணுறதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு டைமும் கிடையாது, அந்த அளவுக்கு தெரியாது, முக்கியமாக தெரியாது. தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடிட்டிங் பண்ணி போட்டுட்ருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் முக்கியம், அதே மாதிரி முழு வீடியோ பார்க்குறது முக்கியம். ஒரு டைம் பார்த்தாலும் முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் இப்போது வீடியோ எடுக்கிறேன் இல்லையா, நான் பேசின்னு இருக்கிறது எனக்கே தெரியல, அங்கே ரெக்கார்டிங் ஆகுதா இல்லையான்றது வந்து எனக்கு தெரியல சுத்தமாக. அந்த ஒரு கோடு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போகும் இல்லையா, அந்த கோடு வந்து மேலே கீழே மேலே கீழே வரும். ஆனால் நான் பேசின்னு இருந்தால் அந்த கோடு மாதிரி ஸ்ட்ரைட்டாக தான் போயின்னு இருக்குது. அதனால் என்ன ப்ராப்ளம்னு தெரியல, பேசுகிறது வந்து வீடியோ ரெக்கார்ட் ஆகுதா இல்லையான்னு தெரியல. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you.
Thank you ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் 1000 சப்ஸ்கிரைப் வந்துச்சுன்னா எல்லாருக்கும் பெரிய thanks கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். 1000 சப்ஸ்கிரைப் இன்னும் வரல, 570 சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்காங்க. இன்னும் நமக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வேறு வேணும், அப்புறம் 4000 ஹவர்ஸ் வேணும். 4 ஹவருக்கு 1000 ஹவர்ஸ் தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், 1000 தான் வந்திருக்கு. நமக்கு இன்னும் வரணும் 3000. 3000 எப்போ வருமோ, அந்த 1000 சப்ஸ்கிரைப் எப்போ வருமோ, நான் எப்போ மானிட்டேஷன் பண்ணுவேனோ ஒன்றும் புரியல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவில் வந்து இந்த மாதிரி தான் நான் வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பில்டிங் முடிய போகுது இல்லையா, அடுத்த பில்டிங்கு புட்டிங்லேருந்தே நான் வீடியோ எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு இதுவாக வந்து கரெக்டாக இப்போ எல்லா ஸ்டேஜில் ஒவ்வொரு ஸ்டேஜில் நான் வீடியோ எடுத்துக்கிட்டே எனக்கு என்ன வேலை செய்கிறாங்கன்றதை அப்படியே இன்ஃபர்மேஷன் கொடுத்துனே இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணு friends. Thank you friends, thank you. Okay friends, thank you, thank you.